ஹை ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது சிம்பிள் அண்ட் டேஸ்டியாக இருக்கக்கூடிய ரொம்ப ரொம்ப சுலபமாக செய்யக்கூடிய முட்டை சாதம் தாங்க. எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படியே நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கிறீங்கன்னா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு அகலமான கடாய் அடுப்பில் வச்சுக்கலாம். இப்போ நான் வந்து 3 முட்டை சேர்த்துக்கிறேன். 3 முட்டையிலேருந்து 4 முட்டை வரைக்கும் நீங்கள் சேர்த்துக்கலாம். 2 பேர் சாப்பிட்றதுக்கு இந்த முட்டையோட அளவு கரெக்டாக இருக்கும். இப்போ முட்டைக்கு தேவையான அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. அது கூடவே கொஞ்சமாக உப்புத்தூளும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் உதிரி உதிரியாக வர்ற அளவுக்கு இதை கிளறி எடுத்துக்கிறலாம். ரொம்ப பொடிசாக இல்லாத அளவுக்கு கொஞ்சம் பீஸ் பீஸாக இருந்தால் நம்ம ரைஸில் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அது வரைக்கும் நம்ம கிளறி எடுத்துக்கிறலாம். இப்போ ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு இருந்தால் கரெக்டாக இருக்கும். இதை இப்போ நம்ம தனியாக ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கிறலாம். இப்போ அதே கடாயிலே 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய பச்சை மிளகாயை குட்டி குட்டியாக நறுக்கிட்டு வச்சுருக்கேன். அந்த பச்சை மிளகாயை நறுக்கிட்டு பொடிசாகவே சேர்த்துக்கோங்க. அப்போ தான் சாப்பாட்டோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். 2 பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ வெங்காயம் வதங்குறதுக்கு இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பை இது கூட சேர்த்துடலாம். ஏற்கனவே நம்ம முட்டையிலே உப்பு சேர்த்துருக்கோம், சாப்பாட்டிலே உப்பு சேர்த்து தான் வடிச்சிருக்கோம். இப்போ உப்பு சேர்த்தாச்சு. ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இந்த மசாலா கலவைக்கு இது கரெக்டாக இருக்கும். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. தனி மிளகாய் தூள் நல்லா ஃப்ளேவராக இருக்கும். இப்போ இது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு நான் கரம் மசாலா தூள் சேர்த்துருக்குறேன். இதுவே கரெக்டாக இருக்கும். பட்டை லவங்க முழுசாக போட்டோன்னா அந்த அளவுக்கு இதில் ஃப்ளேவர் கிடைக்காது. அதனால் நம்ம வந்து கரம் மசாலா தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ ஒரே ஒரு தக்காளி, பெரிய தக்காளியை குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன். அந்த தக்காளியும் இது கூட சேர்த்துட்டு தக்காளி வெங்காயம்லாம் நல்லா மசிகிற அளவுக்கு நம்ம நல்லா வதக்கி விட்டுறலாம். உப்பு செக் பண்ணிக்கோங்க. பத்தலைன்னா நம்ம சேர்த்துக்கிறலாம். லாஸ்ட்டாக கூட சேர்த்துக்கலாம் பத்தலைன்னா. இப்போ இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் குட்டி குட்டியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. நம்ம வேக வச்சுருக்கிற முட்டையும் இது கூட சேர்த்துடலாம். இப்போ நம்ம வடித்து வச்சுருக்கிற சாப்பாடை சேர்த்துக்கிறலாம். சாப்பாடு வந்து மொத்தமாக சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கிளறிக்கோங்க. நான் இப்போ ஒரு கிண்ணம் சாப்பாடு சேர்த்துருக்கேன். இதை நல்லா மெதுவாக கிளறி விட்டுக்கலாம். இதுக்கு நீங்கள் எந்த அரிசினாலும் யூஸ் பண்ணிக்கலாம். பாஸ்மதி அரிசி, நம்ம எப்போவும் சாப்பாட்டாக்குற அரிசியுமே நான் ஆக்கிக்கலாம். நான் வந்து எப்போவுமே சோறாக்குற அரிசி தான் நான் சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு மெதுவாக கிளறி விட்டுக்கலாம். நம்ம ரொம்ப அழுத்தி கிளறணுன்னா சாப்பாடு உடஞ்சிரும். இப்போ மறுபடியும் இன்னும் கொஞ்சம் சாப்பாடு சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பாடு போட்டு கிளறிக்கோங்க. அப்போ தான் இந்த முட்டைக்கு இந்த மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு நம்ம சாப்பாடு கரெக்டாக போட முடியும். இப்போ கொஞ்சம் உப்பு பத்தாத மாதிரி இருக்குது. அதனால் நான் லைட்டாக உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த உப்பு எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க.
இப்போ இதுக்கு மேலே லாஸ்ட்டாக வந்து கொஞ்சம் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. மிளகு ஜீரகமும் நான் பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். அந்த மிளகு ஜீரகத்தூளும் சேர்த்துக்கிறலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். மிளகு ஜீரகம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ லாஸ்ட்டாக கொத்தமல்லி தழை தூவிட்டு அப்படியே மூடி வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து நம்ம எடுத்தோம்னா நமக்கு முட்டை சாதம் ரெடி ஆயிடும்.
இந்த முட்டை சாதம் சூடாக சாப்பிட்றதுக்கு மட்டும் இல்லைங்க, ஆறி போனாலுமே சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா இதில் நம்ம தனி மிளகாய் தூள், கரம் மசாலா தூளாக நம்ம சேர்த்துருக்கறனால அதே டேஸ்ட்டு நமக்கு ஆறி போனாலும் கிடைக்கும். அதனால் ஸ்கூலுக்கு, ஆஃபீஸ்க்கெலாம் லஞ்ச் பாக்ஸ்க்கு நீங்கள் தாராளமாக இதை செஞ்சு கொடுக்கலாம்.
அவ்வளோதாங்க, குட்டீஸ்க்கெல்லாம் பிடிச்ச மாதிரி நல்லா சூப்பரான டேஸ்ட்டில் ஈஸியாக செய்யக்கூடிய முட்டை சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துட்டோம். கண்டிப்பாக அந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு நிறையா நிறையா ஷேர் பண்ணிவிடுங்க. அப்படியே நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.